Hi guys, welcome back to our Kiki Tamil channel. உலகத்தில் உள்ள ஒவ்வொரு உயிரினத்துக்கும் அதுக்குன்னு ஒரு தனி அடையாளம் கொண்டு இருக்குங்க. அது போல ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனி அடையாளம் இருக்குங்க. அது நம்மளோட தோல் நிறமா இருக்கட்டும், குண அதிசயம், கண்ணோட நிறம், இந்த மாதிரி ஸ்பெசிஃபிக்கான கேரக்டர்ஸ்லாம் நம்மளை டிஃப்ரெண்ட் பண்ணி காட்டுது. ஆனா உண்மையிலே வந்துட்டு நம்ம எல்லாருக்கும் இருக்கிற ஸ்பெசிஃபிக்கான தனித்துவமான ஒரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா அது நம்ம ஃபிங்கர் பிரிண்ட் தான், அதாவது கைரேகை. ஸோ டுடே வீடியோல கைரேகையை பத்தின சுவாரஸ்யமான தகவல்களை தான் டுடே வீடியோல நம்ம பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஃபர்ஸ்ட் இந்த ஃபிங்கர் பிரிண்ட்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட கையோட விரல்களில் பார்த்தீங்கன்னா மெல்லிசா சின்னதா நிறைய கோடுகள் மாதிரி தோள்கள்ல இருக்கும். இதுதான் கைரேகை. இதை இங்கிலீஷ்ல தெர்மல் ரைடுன்னு சொல்லுவோம். அதாவது தோள்கள்ல காணப்படுற மேடுகள்னு அர்த்தம். இந்த ரேகைகள் பார்த்தீங்கன்னா கை விரல்கள்ல, உள்ளங்கைகள்ல, கால் விரல்கள், உள்ளங்கால்கள்ல இருக்கும். இந்த கைரேகைகள் வந்துட்டு ஒவ்வொரு மனுஷனுக்கும் தனித்தனியா பேட்டர்னா இருக்குங்க. பொதுவா கைரேகைகளை மூணு கேட்டகரியா பிரிக்கலாம். ஃபர்ஸ்ட் வந்துட்டு லூப்னு சொல்லுவோம். அதாவது லூப் பேட்டர்ன் பார்த்தீங்கன்னா இதுல உள்ள மேடுகள் வந்துட்டு ஒரு புறம் ஸ்டார்ட் ஆகி லைட்டா வளைஞ்சு அதே டைரக்ஷன்ல வந்து முடியும். இந்த மாதிரி டைப் உள்ள கைரேகையை லூப்னு சொல்லுவோம். செகண்ட் பேட்டர்ன் வந்துட்டு ஆர்ச், அதாவது மவுண்டன் மாதிரி இருக்கும். இந்த மாதிரி டைப் உள்ள பேட்டர்ன் வந்துட்டு விரல்களோட ஒரு பகுதியில ஸ்டார்ட் ஆகி லைட்டா கொஞ்சம் ஹைட்டா ஏறிட்டு சைட்ல வந்து முடியும். தேர்டா உள்ள பேட்டர்ன் என்னன்னு பாத்தீங்கன்னா ஹோல் பேட்டர்ன் சொல்லுவோம். இது வந்து எப்படி இருக்கும்னா சுழல் வடிவத்துல இருக்கும். சுழல் மாதிரி சர்க்குலர் ஷேப்ல இருக்கும். பொதுவா மனுஷங்களுக்கு இருக்கக்கூடிய கைரேகைகளை இந்த மூணுல ஒன்னா தான் இருக்கும். இதுலயும் அறுபத்தஞ்சு பர்சன்டேஜ் மக்களுக்கு இருக்கிற கைரேகை என்னன்னு பாத்தீங்கன்னா லூப்பா தான் இருக்குமா. நெக்ஸ்ட் வந்து ஆர்ச் வந்து ஃபைவ் பர்சன்டேஜ் இருக்குமா, ஹோல் வந்து தேர்ட்டி பர்சன்டேஜ் இருக்குமா. ஸோ மக்கள் எல்லாருக்கும் லூப், ஆர்ச், ஹோல் இந்த டைப்ல ஃபிங்கர் பிரிண்ட் இருந்தாலும் மற்ற ஹியூமன் ஃபிங்கர் பிரிண்ட்ல இருந்து வேறுபடுத்தி காட்டுறது என் கோட் செட் பண்ணிட்டு இருந்தோம். இப்பெல்லாம் மாறி போச்சு. ஃபிங்கர் பிரிண்ட் சென்சார் வந்துருச்சு. உண்மையாவே இது செம்ம செக்யூரிட்டி தாங்க. நெக்ஸ்ட் அதிகமான வேலை பார்க்குறவங்களுக்கும் ஓல்டேஜ் உள்ளவங்களுக்கும் கைரேகை சரியா தெரிய மாட்டேங்குதுன்னு சொல்லிட்டு சயின்டிஸ்ட்லாம் சேர்ந்துட்டு ஒரு லேட்டஸ்டா ஒரு சென்சார் உருவாக்குனாங்க. இந்த சென்சார் என்ன பண்ணும்னா தோலோட அடிப்பகுதியில் உள்ள விரல் ரேகையை சென்ஸ் பண்ணி பர்ஃபெக்டா யாரோடதுன்னு சொல்லுமா. இந்த ஃபிங்கர் பிரிண்ட்டுக்கு சொந்தமான ஆளு ஆனா பெண்ணாங்கிறத கரெக்டா சொல்லுமா. அது எப்படி இவ்வளவு கரெக்டா சொல்லும்னு கேக்குறீங்களா? நம்ம கைரேகையில் உள்ள வேர்வை சுரபியில இருந்து வடியும் அமினோ அமிலங்கள் அளந்து அந்த கைரேகை மென்னோடதா இல்லைன்னா உமனோடதான்னு கண்டுபிடிச்சிருமா. இதுலயும் ஆணை விட பெண்களுக்கு தான் அமினோ ஆசிட் ரெண்டு மடங்கு சுரக்குமா.
இந்த ஃபிங்கர் பிரிண்ட் நடைமுறைக்கு கொண்டு வந்ததே ஆயிரத்தி எண்ணூத்தி எண்பதாம் ஆண்டுல இங்கிலாந்தை சேர்ந்த பிரான்சிஸ் கால்டன் என்கிறவர் தான் கொண்டு வந்தாரு. நெக்ஸ்ட் டே டு லைஃப்ல கூட ஃபிங்கர் பிரிண்ட் நல்லாவே யூஸ் ஆகுதுங்க. எப்படின்னா விரல் முனையில இருக்கிற நரம்பு முனைகள்ல தாலிசிஸ் கோபல்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஏதாவது திங்ஸை தொடுறோம்னு வைங்களேன், அதோட தூண்டுதலை மூளைக்கு செய்தியை அனுப்புறதுதான் இதோட வேலையே. தென் இந்த கைரேகைக்கு இடையில உள்ள பள்ளங்கள் மாதிரி இருக்கிற இடத்துல ஏதாவது குட்டி பொருள் தொட்டா கூட அக்யூரேட்டா கண்டுபிடிக்க இது யூஸ் ஆகுது. நெக்ஸ்ட் மனுஷங்களுக்கு மட்டும்தான் கைரேகை இருக்குன்னு நினைச்சிட்டு இருந்தீங்கன்னா இல்ல, கொரிலா சிம்பன்சி குரங்களுக்கு கூட விரல் ரேகை இருக்குதான். இதுலயும் அட்வான்ஸா கோலா வகை கரடிக்கு கூட ரேகை இருக்குன்னு ரீசெண்டா கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கைரேகையை வச்சு நாடி ஜோசியம்லாம் பயன்படுத்துறாங்க இல்லையா? ஏன்னா தனி மனிதனுக்கே உடைய தனித்துவம் நம்ம கைரேகையில இருக்கிறதாலதான் கைரேகை ஜோதிடம் நம்பப்படுறாங்க. அதுலயும் கட்டை விரல்ல உள்ள ரேகையை வச்சு துல்லியமா பார்க்கக்கூடிய நாடி முறைகள் இருக்கு. அப்புறம் முக்கியமான ரேகைகள்னு சொல்லிட்டு ஆயுள் ரேகை, விதிர் ரேகை, இருதய ரேகை, புத்தி ரேகை, இந்த மாதிரி டைப்ஸ் ஆஃப் ரேகையை வச்சு ஒருவரின் எதிர்காலம் குணாதிசயங்கள்லாம் சொல்லப்படுதான். சோ கைரேகை என்கிறது தனி மனிதனின் அடையாளம். அது உன்னதமானது, உண்மையானது. உங்க தனித்துவமான ஃபிங்கர் பிரிண்ட் உடைய விரல்களை வச்சு Kiki Tamil சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான டாபிக்கோட நெக்ஸ்ட் வீடியோல நான் உங்களை சந்திக்கிறேன்.